காலை தியானம் ஜனவரி 18, 2024. தலைப்பானது குடும்ப ஐக்கியம். பிதாவானவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். யோவான் 5:19. இயேசு ஒவ்வொரு நாளும் தன் பிதாவோடு நேரம் செலவிட்டார். வாழ்வில் சவால்களை சந்திப்பதற்கு அவர் தன் பிதாவே சார்ந்திருந்தார். இயேசு சொல்கிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் 15:4-5 படிக்கிறோம். பிதா குமாரன் சேர்ந்து தேவனோடு இருந்து நல்ல தீர்மானங்களை செய்ய வேண்டும். அதன்படி செயல்பட வேண்டும். மாத கணக்கில் மனிதன் முன்பு செய்த வேலைகளை கம்ப்யூட்டர் கண் இமைப்பதற்குள் இப்பொழுது செய்து முடித்து விடுகிறது. கம்ப்யூட்டர்கள் பழக்கத்தில் வந்தபோது இன்னும் கொஞ்சம் காலம்தான். அதற்கு பிறகு நேரம் மிக அதிகம் மிச்சப்படும். நேரத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் மக்கள் சலிப்பு தாண்டி நிற்பார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன? நேரம் இல்லை. ஆம், நேரம் போதாது. பெற்றோர் தங்கள் பிள்ளைகளிடம் செலவிட நேரம் இல்லை. கணவனும் மனைவிடம் பேசிக்கொள்ள நேரம் இல்லை. ஒரு பகுதியில் இதை பற்றி புள்ளி விவரம் எடுத்த போது கிடைத்த தகவல் பின்வருமாறு: ஒரு தகப்பன் தன் பிள்ளையுடன் செலவிடும் சராசரி நேரம் ஒரு நாளைக்கு 35 வினாடி. குடும்பத்தோடு எப்பொழுது நேரம் செலவிடப் போகிறீர்கள்? ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று தேவன் சொல்லி இருக்கிறார். உங்கள் பிதாக்களிடம் பிள்ளைகளிடம் நேரம் செலவிட முடியாத அளவு எப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அம்மா அப்பாவா, கொஞ்சம் நில்லுங்கள். உங்கள் வேலைகளை ஓய்வு நாளில் நிறுத்துங்கள். உங்கள் குடும்பத்தோடு நேரம் செலவிடுங்கள். சேர்ந்து பாட்டு பாடுங்கள், சேர்ந்து வாசியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், சேர்ந்து ஜெபியுங்கள், சேர்ந்து சிரியுங்கள், சேர்ந்து மகிழ்ச்சியாயிருங்கள். இது முக்கியமான நெருக்கடியில் வாழும் குடும்பங்களின் பிரச்சனைகளை இயேசு அறிவார். வாழ்க்கையானது தாரமாக இருக்க வேண்டுமென்றால் ஆன்மீக இளைப்பாறுதல் முக்கியம் என்று இயேசு சொன்னார். அவரை போல மன அமைதியுடன் வாழ வேண்டுமானால் நாம் அவரை சார்ந்த வேண்டும், அவரோடு சார்ந்து இருக்க வேண்டும். அவருடைய வசனங்களுக்கு ஆவியானவருக்கும் நம்மை நிரப்ப வேண்டும். குடும்பங்களை பிரித்து போடுகிற சக்திகளை ஒடுக்க வேண்டுமானால் நாம் கிறிஸ்துவுடன் நேரா செலவிட வேண்டும். என்னுடன் சந்தோஷம் உங்களிடம் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒரு அன்பாயிருக்க வேண்டும் என்பதே எங்கள் கற்பனையா இருக்கிறது. யோவான் 15:11-12 இதை வாசிக்கிறோம். தேவனே, எங்கள் சொந்த குடும்பத்திற்காக திருசபை குடும்பத்திற்காகவும் கண்காணிக்க ஏற்படுத்தியருளும் சுவாமி. நாங்கள் அதன்படி நடக்கும்படி எங்களை கிருபை செய்யும் அப்பா.
வீணாக நேரத்தை செலவழிக்காதபடி ராஜா, உம்ம பாதையில அப்பா நேரத்தை செலவழிக்கிற பிள்ளைகளா எங்களை காணும்படி கிருபை செய்யும் அப்பா. இப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எங்களுக்கு ஒவ்வொருக்கும் தாரும் அப்பா. அப்படிப்பட்ட நாணயத்தை தாரும் அப்பா. தந்து எங்களை வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.